அனைத்து ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல திருச்செந்தூர் முருகரை நீங்க மனதார நினைத்து இந்த முறையில நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா கோடீஸ்வர யோகமும் அதே போல பாத்தீங்கன்னா அதிர்ஷ்டம் வருவதும் உறுதி அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வழிபாடை அவங்க வீட்டுல செய்து வழிபாடு செய்த முருகப்பெருமானுடைய பக்தர்கள் சொன்ன விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோ பதிவுல முழுமையா பார்க்க போறோம். ஏன்னா நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுப்புலையுமே முருகப்பெருமானுடைய பக்தர்கள் பலனடைந்த விஷயத்தை தான் நம்ம பார்த்துட்டு வரோம். ஏன்னா நீங்களும் ரொம்ப எளிமையான முறையில உங்க வீட்டுல இந்த தீப வழிபாடுகளை, இந்த மந்திரங்களை உச்சரிச்சு நீங்க வழிபாடு செய்யல பெரிய மாற்றங்களை நம்மளுக்கு முருகப்பெருமான் கொடுப்பார். ஏன்னா எந்த ஒரு விஷயத்தையும் எந்த ஒரு செயலையும் நம்ம நம்பிக்கை வைத்து, கடவுள் மேல நம்பிக்கை வைத்து நம்ம முழு மனதார செய்யும் பொழுது அது நூறு சதவீதம் வெற்றியில தான் அமையும். இந்த வழிபாடை பாத்தீங்கன்னா அந்த பக்தர் வந்து அவங்க வீட்டுல வந்து ரொம்ப எளிமையான முறையில வந்து வழிபாடு செய்தாங்களாம். அதாவது பாத்தீங்கன்னா அவங்க வீட்டுல ரொம்ப பிரச்சனை இருந்திருக்குது. அப்ப வந்து அவங்க வந்து ஒரு கோயில் போய் அங்க போய் கேட்டிருக்காங்க. அதாவது பாத்தீங்கன்னா அவங்க போய் வழிபாடு செய்த திருத்தலம் பாத்தீங்கன்னா முருகருடைய திருத்தலம் தான். ஆனா நம்ம வந்து எந்த பிரச்சனைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம போய் வழிபாடு செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய திருத்தலங்கள்ல போய், அதாவது பாத்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலம், அங்க போய் அவங்க வழிபாடு பண்ணையில அவங்க வந்து அவங்களுடைய பிரச்சனைகளுக்காக போய் வழிபாடு செய்திருக்காங்க. ஆனா அங்க போய் வந்து இந்த மாதிரி ஒரு நண்பர் சொன்னாங்களாம், நீங்க அங்க போய் எதையுமே வந்து நெகட்டிவாவே பேசாதீங்க, பாசிட்டிவா மட்டும் பேசுங்க. அதாவது பாத்தீங்கன்னா நல்ல விஷயத்த மட்டும் பேசுங்க. நான் கஷ்டப்படுறேன் வாழ்க்கையில, நான் ரொம்ப வாழ்க்கையில ஏன்டா வாழ்றேன் அப்படின்ற நிலைமையில இருக்கேன், அந்த மாதிரிலாம் நீங்க யார்கிட்டயுமே சொல்லாதுங்க. போங்க, முருகா உன்னை நம்பி நான் வந்திருக்கேன் அப்படின்னு மட்டும் நீங்க சொல்லிட்டு வாங்க. ஏன்னா யாராவது சித்தரை நீங்க பாத்தீங்கன்னாலும் அங்க உள்ள யார்கிட்டையும் நீங்க இந்த மாதிரி பேசும் பொழுதே அவங்களுக்கே தெரியும் நீங்க கஷ்டத்துலதான் வந்திருக்கீங்க அப்படின்னு அவங்களுக்கே தெரியும். அதனால நீங்க அங்க போய் முருகரை வழிபாடு செய்யல, நான் நல்லா இருக்கேன், நான் பிரம்மாண்டமா இருக்கேன், என் வீட்டுல குடும்பத்துல செல்வ செழிப்போடு இருக்கோம், நோய் நொடி இல்லாம இருக்கும் அப்படின்னு அந்த அண்ணா வந்து வரிசையா அவங்க வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். அப்ப வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க வழிபாடு பண்ண வந்த பக்தர் சொன்னாங்களாம், சரிங்க இதே போல நீங்க நல்லபடியா சௌகரியமா இருங்க, இதே மாதிரிதான் நானும் வந்து திருச்செந்தூர் முருகரை வழிபாடு பண்ண வந்தேன். ஆனா வந்து பாத்தீங்கன்னா என்னுடைய குறைகளையோ நிறைகளையோ நான் எல்லாத்தையுமே முருகப்பெருமான்கிட்ட ஒப்படைச்சிட்டேன். அப்ப இதே போல வந்து நான் சொல்லும் பொழுது எனக்கு வந்து ஒருத்தர் சொன்னாரு, நீங்க ஒண்ணுமே இல்லை, முருகப்பெருமானை வந்து வழிபாடு செய்ய வந்துட்டு நீங்க எப்ப வந்து வழிபாடு செய்றீங்களோ உங்க வீட்டுல போய் நீங்க வந்து இந்த மந்திரத்தை மட்டும் தினமும் நீங்க உச்சரிச்சு தீபம் ஏத்தி வழிபாடு செய்துட்டு வாங்க. தீபம் வந்து எப்ப வேணாலும் தினமும் நீங்க ஏத்தலாம், இல்ல எப்படி வேணாலும் நீங்க வந்து மந்திரங்களை உச்சரிச்சு வழிபாடு செய்யலாம். ஏன்னா உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது அப்படின்னாராம். இல்ல நீங்க சொல்லுங்க, என்னோட நான் பக்தியில நான் கரெக்டா அதை வந்து நான் சொல்லி நான் அதே ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னாராம். அப்ப அவர் சொன்னாராம், ஒரு மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு முறை நீங்க சொல்லலாம், நூத்தி எட்டு முறை நீங்க சொல்லலாம். ஆனா அந்த தீபத்தை ஏத்தி வச்சு அதுக்கு முன்னாடி அமர்ந்து நீங்க பிரம்ம முகூர்த்தத்துலதான் நீங்க இதை சொல்லணும் அப்படின்னாராம். சரி அப்படின்ட்டு அவங்க வந்து ஃபர்ஸ்ட் நூத்தி எட்டு முறை தான் சொல்ல ஆரம்பிச்சாங்களாம். ஏன்னா அவங்களுக்கு பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு செயல் செய்யும் பொழுதும் அந்த செயலை கடைசி வரைக்கும் ஒரே மாதிரி கொண்டுட்டு போகணும் அப்படின்னு நினைச்சாங்களாம். நினைச்சு பாத்தீங்கன்னா நூத்தி எட்டு முறை தான் வந்து அவங்க அந்த மந்திரத்தை ஒரு மண்டலம் அந்த அண்ணா வந்து உச்சரிச்சு வழிபாடு செய்திருக்காரு. அவங்க வீட்டுல பிரம்ம முகூர்த்தத்துல நாலு டு நாலரை, அதுல இருந்து நாலு மணிக்கு எந்திரிச்சாராம். நாப்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாராம். நீங்க நம்பவே மாட்டீங்க, அவ்வளவு இதுக்கு அவளுக்கு வந்து பெரிய மாற்றத்தை வந்து திருச்செந்தூர் முருகர் வந்து நிகழ்த்தியிருக்கார். இப்ப நீங்க திருச்செந்தூர் போயிட்டு வந்துதான் இந்த வழிபாடை நம்ம வீட்டுல செய்யணுமா அப்படின்னு நினைக்கலாம். அப்படி கிடையாதுங்க. நீங்க திருச்செந்தூர் முருகரை நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்க செய்யணும்னா திருச்செந்தூர் முருகருடைய திருவுருவ படம் வாங்குங்க. வாங்கிட்டு நீங்க அதை இங்க பக்கத்துல உள்ள முருகருடைய சன்னதியில வச்சு அதுக்கு அர்ச்சனை பண்ணிட்டு உங்க வீட்டு பூஜை அறைக்கு எடுத்துட்டு வாங்க. எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வச்சு நீங்க அதுக்கு தினமும் ஒரு தீபம். இப்ப வந்து நீங்க பெண்கள் செய்தீங்கன்னா மாதவிடாய் நாட்களை விட்டுருங்க. விட்டுட்டு நீங்க நம்பிக்கையோட ஒரு விஷயத்த நினைத்து இந்த ஸ்கிரீன்ல நான் கொடுக்குறேன் அந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரிங்க. நூத்தி எட்டு முறை நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. இப்போ ஒரு சிலர் கேட்பீங்க, நாங்க எப்படி நூத்தி எட்டு முறை உச்சரிக்கிறது அப்படின்னு. ஏன்னா எப்படி நம்ம வந்து நம்பர் வந்து கவுண்ட் பண்றது அப்படின்னு. நீங்க வந்து மலர்கள் நூத்தி எட்டு எடுத்து வச்சுக்கலாம். இல்லைன்னா எண்ணிக்கைக்கு நம்ம வீட்டுல உள்ள மிளகு இருக்கு இல்லையா, அதை கூட நீங்க நூத்தி எட்டு எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு முறையும் சொல்லும் பொழுதும் இந்த கி ரெண்டு கிண்ணத்துல எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்துல மிளகு, ஒரு கிண்ணம் காலியா வச்சுக்கோங்க. நூத்தி எட்டு முறை நீங்க உரு சொல்லும் போது இங்க இருந்து இங்க எடுத்து வச்சுக்கோங்க ஒண்ணு. இல்லைன்னா ருத்ராட்ச மாலை இருந்தாலும் நீங்க இதுக்கு பயன்படுத்தலாம். அதனால எண்ணிக்கையை மட்டும் நீங்க உச்சரிச்சு தீபத்தை பார்த்து நீங்க இந்த மந்திரத்தை சொல்லிட்டே வாங்க. ஏன்னா இப்ப சமீபத்துல கூட நம்ம வந்து நம்மளோட கமெண்ட்ஸ்ல வந்து ஒரு பக்தர் வந்து போட்டிருந்தாங்க, எனக்கு இத்தனை லட்சம் வந்து எனக்கு கடன் இருந்தது, இப்ப வந்து எங்களை ஏமாத்திட்டாங்க, இவ்வளவு எங்களுக்கு வரணும் அப்படின்றீங்க. ஆனா நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை நினைத்து நீங்க இதை ஒரு மண்டலம் நாப்பத்தெட்டு நாள் செஞ்சுட்டு வாங்க. இருபத்தி ஏழு நாளுக்குள்ள முருகப்பெருமான் நீங்க நினைத்ததை கட்டாயம் நிறைவேற்றி கொடுப்பார். உங்களுடைய பண பிரச்சனைகளும் தீரும், வரவேண்டிய பணங்களும் உங்களுக்கு வந்து சேரும். அதற்கு நீங்க ஒரே நம்பிக்கையோட திருச்செந்தூர் முருகரை மனதார நம்புங்க. நம்பி இந்த செயலை நீங்க உங்க வீட்டுல இந்த மந்திரத்தை தீபம் ஏத்தி பிரம்ம முகூர்த்தத்துல நீங்க உச்சரிச்சு வழிபாடு செய்யுங்க. நாப்பத்தெட்டு நாளுக்குள்ள முருகப்பெருமான நம்பினவங்களை கைவிடவே மாட்டார். நம்பிக்கையோட இந்த வழிபாடை நீங்க தொடர்ந்து செய்துட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில ஏற்றம் வரணும், நான் உயர்ந்த நிலைக்கு போகணும், நான் படிப்படியா முன்னேறணும் அப்படின்னா அந்த ஆறுமுகனை நீங்க வழிபாடு செய்தீங்கன்னா நம்ம வாழ்க்கை எப்பொழுதுமே ஏறுமுகமா தான் இருக்கும். நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் நம்ம சொல்லுவோம், ஆறுபடை வீடுகள்லயே பாத்தீங்கன்னா தனி சிறப்பு பாத்தீங்கன்னா இரண்டாம் படை வீடான நம்ம திருச்செந்தூர் முருகருடைய திருத்தலம் தான். ஏன்னா ஒவ்வொரு முருகருடைய கோயிலுக்கும் நம்ம போகும்போது பாத்தீங்கன்னா மலை மேல ஏறி ஏறி நம்ம போயிட்டு இறங்கி இறங்கி வருவோம். ஆனா திருச்செந்தூர் முருகரை வழிபாடு செல்ல செல்லும் பொழுது பாத்தீங்கன்னா முருகப்பெருமானை நம்ம தரிசிக்க கோயிலுக்குள்ள செல்லும் பொழுது இறங்கி இறங்கி தான் போவோம். அது பல பக்தர்களுக்கு தெரியாது, சரிங்களா? இறங்கி இறங்கி போயிட்டு நம்ம முருகப்பெருமானை தரிசனம் செய்துட்டு கண் குளிர அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வரும் பொழுது பாத்தீங்கன்னா மேல ஏறி தான் வருவோம். அப்ப முருகப்பெருமானை இறங்கி போய் வழிபாடு செய்துட்டு மேல ஏத்தி விடுவார் நம்ம திருச்செந்தூர் முருகர். அனைத்து முருகருமே ஏத்தி விடுவார். ஆனா தனி சிறப்பு திருச்செந்தூர் முருகருக்கு. ஏன்னா நம்ம நம்பிக்கையோட எந்த ஒரு முருகப்பெருமானை நீங்க நம்பினாலும் அவர் கைவிடவே மாட்டார். கட்டாயமா நீங்க எந்த பிரச்சனையில இருக்கிறீங்க, பண பிரச்சனை, மன பிரச்சனை, இப்ப தீராத பிரச்சனை, அதே மாதிரி குடும்பத்துல வந்து சுபகாரியங்கள் நடக்கணும், திருமண தடைகள் விலகணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், படிப்பு விஷயம் நல்லபடியா நடக்கணும். இதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இப்ப வேலைக்கு ஜாப்புக்காக எனக்கு இந்த வேலை எனக்கு கிடைச்சே ஆகணும், இந்த வேலையை நம்பிதான் நான் இருக்கேன், எனக்கு ஒரு மாசம் சொல்லியிருக்காங்க, அந்த ஒரு மாசத்துக்குள்ள எனக்கு நல்ல ரிசல்ட் வரணும் அப்படின்றவங்க நீங்க ஒரு மனதுல ஒரு உறுதியா எடுத்து நீங்க இந்த வழிபாடை ஒரு மண்டலம் நீங்க செஞ்சுட்டு வாங்க. ஆனா இருபத்தேழு நாள் இருபத்தோரு நாளுக்குள்ள முருகப்பெருமான் உங்களுக்கு வந்து நீங்க வந்து வழிபாடுறதோட பலனை உங்களுக்கு காமிப்பார். இதுக்கு நாங்க தினமும் காலையில எழுந்து செய்யணுமா அப்படின்னா இல்ல, முகத்தை அலம்பிக்கோங்க. முகத்தை அலம்பிட்டு வாயை கொப்பளிச்சுட்டு இல்ல பிரஷ் பண்ணிட்டு நீங்க வந்து பூஜை அறையில தீபம் ஏத்தி பூஜை அறையில அமர்ந்து நீங்க இந்த உச்சரிச்சு மட்டும் வழிபாடு செய்துட்டு வாங்க. கட்டாயமா சொல்றேன், இந்த வீடியோக்கு நீங்க வந்து நூறு சதவீதம் நான் சொல்றேன், நீங்க கமெண்ட்ஸ் பண்ணுவீங்க, நாங்க நம்பிக்கையோட செய்தோம், முருகப்பெருமான் எங்களுடைய தீராத பிரச்சனையை அனைத்தையும் தீர்த்து வச்சார் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. நான் முருகப்பெருமானை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்புறேனோ அதே போல நீங்க நம்புங்க, உங்க பிரச்சனை அனைத்தையும் முருகப்பெருமான் தீர்த்து வைப்பார். நம்பிக்கையோட வழிபாடு செய்யுங்க. இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் ஐக்கானை தட்டி விட்டுக்கோங்க.